Hello friends, Mango T V Bomma channel தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம மேங்கோ டி பொம்மாவுடைய ஃபோர் ஹண்ட்ரட் நைன்டி எயிட் episode. இந்த எபிசோடில் நான் ஒரு சர்ப்ரைஸை ரிவீல் பண்ண போகிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு சர்ப்ரைஸ் நான் ரிவீ ரெண்டு சர்ப்ரைஸ் இருக்குது எனக்கு. ஃபர்ஸ்ட் சர்ப்ரைஸ் என்னென்னா, நம்ம சேனல் வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் எபிசோடில் காலடி எடுத்து வைக்க போகிற சந்தோஷமான விஷயம் தான். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இன்னும் சர்ப்ரைஸ் இருக்குது. அது இந்த வீடியோவில் நான் சொல்ல மாட்டேன், ஒரு சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும். ஓகேங்களா? அது என்ன சர்ப்ரைஸ், அதை பற்றி எல்லா டீட்டெயில்ஸுமே நாளைக்கு எபிசோடில் நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஓகே ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் எபிசோடில் வந்துட்டு ஒரு ட்விஸ்டிங்கான சர்ப்ரைஸும் இருக்குது அந்த எபிசோடில். ஓகே, ஸோ டெய்லி நம்ம மேங்கோ டி பொம்மா தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. எல்லா எபிசோட்ஸுமே நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கணும். அப்படின்னா சஸ்பென்ஸ் நான் வந்து ரிவீல் பண்ண முடியும். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜாலியாக இருந்தோமா, இந்த ஹோட்டலோட செவத்து பார்த்தோமான்னு இருக்கேன் இல்லாமல் பாருங்கள், இந்த காவியாவும் ரிப்டியும் ஸோ தூங்கிட்டே இருக்காங்க. வெரி வெரி போரிங் தூங்குறது. இந்த மாதிரி டிவி பார்த்து ஜாலியாக இருந்துக்கணும். ஸ்கூல்லெல்லாம் டிவி அலோவே பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி டூருக்கு வந்து ஹோட்டல் வந்தாட்டா டிவியே பார்க்க முடியுது. ஆமாம், இந்த பிங்கி என்ன பண்ணுறா? ஆமாம் ஆமாம், பிங்கி அந்த அந்த அலமாரி பக்கத்துலேயே தான் இருந்துக்கிறா. I think அவளோட திங்ஸ் எல்லாமே செக் பண்ணுறான்னு நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம், என்னோட திங்ஸ் எல்லாம் நான் செக் பண்ணுறேன்ப்பா இருக்குடான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் டூர் முடியிறப்ப இல்லைன்னா கஷ்டம் தானே சொன்னால இப்போ எல்லாம் செக் பண்ணிக்கணும். ஓகே, எல்லாம் இருக்குது. ஓகே, எல்லா ஐட்டம்ஸுமே இருக்குது. ஓ my God, இப்போ நான் ரெடி ஆகிடுன்னு நினைக்கிறேன். ஏய் வெண்பா, நீங்களாம் ரெடியே ஆகலையா? மேம் என்ன சொன்னாங்க? இன்னைக்கு ஏதோ முக்கியமான பிளேஸ்க்கு போகிறோமா, ரொம்ப ஜாலியாக இருக்குமாமா அங்கே. அண்ணால இப்போ ரெடியாக சொன்னாங்க. சீக்கிரம் போய் ரெடியாகப்பா. இங்கே பாருங்க, நிம்மதியாக குறத்து விட்டு தூங்கிட்டு இருக்காங்க இவங்க ரெண்டு பேரும். அது சரி, என்ன பாடு, நம்ம ரூமுக்கு இன்னும் மேமே வரல. ஆமாம் ஆமாம், நம்ம ரூமுக்கு இன்னும் மேமே வரல. வந்தா ரொம்ப என்னது, நம்ம ரூமுக்கு மேக்ஸ் மேம் வராங்களா? குட் மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ், என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? என்னம்மா யாருமே ரெடி ஆகல போல இருக்கு, இன்னும் உட்காந்து டீயை பட்டபடியே இருக்கீங்க. இவங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்களோ? அது சரி, என்னம்மா ரெடி ஆகுற பாடு இல்லை போல இருக்கு. சரி சரி, எனிவேஸ் பிரின்சிபல் மேம்கிட்ட இப்பதான் கேட்டேன், அவங்க வந்துட்டு சொன்னாங்க கொஞ்ச நேரம் கழிச்சு ரெடி ஆகலாம்னு சொன்னேன். ஸோ ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஓகே, நான் சும்மா ஜோக்குக்கு தான் கேட்டேன். அது சரி, உங்கள் டிவி பார்க்கறத நீங்கள் கண்டினியூ பண்ணலாம், நான் ஒன்றுமே சொல்ல. சுட்டி டிவியோ பார்க்குறீங்களோ? சரி சரி, பாருங்க பாருங்க. யாரும்மா அது? ஓ, காவியாவா? அசந்து தூங்கிட்டுக்கா பாவம். காவியா, எம்மாடி காவியா? மேம் நான் சுத்தமாக கவனிக்கவே இல்லை மேம். ஓகேம்மா, நோ ப்ராப்ளம். ஓகே, இப்போ நான் பட்டு தூங்கணும். ஓகே, ரெஸ்ட் எடுக்கணும் ஃபஸ்ட்டு. அப்பா, இந்த பிரின்ஸ்பால் மேம்கிட்ட மீட்டிங் போட்டு ரொம்ப டயர்டாக இருக்குது. ஹம் அந்த ரிசப்ஷன் லேடி வேறு ஆனாவுனா பிரின்ஸ்பால் மேம் ஏன் முன்னாலேயே சுட்டிட்டு இருக்காங்க, ஏன்டான்னு தெரில. அந்த மிஸ்ட்ரியை கண்டுபிடிச்சே ஆகணும் ஃபஸ்ட்டு. அடுப்பட்டு யோசிச்சு ரொம்ப ரொம்ப டயர்டாயிடுச்சு. யாரும் இப்போ தூங்க வர மாதிரி தெரியல. இங்கே பாருங்கம்மா ஸ்டூடெண்ட்ஸ், ஒன் ஹவர் கழிச்சு நம்ம கிளம்ப போகிறோம். ஓகே, ஸோ அதனால தான் சொல்கிறேன், ரெஸ்ட் எடுக்கணும்னா இப்போ எடுத்துக்கோங்க. ஓகே. நோ மேம், நம்ம டிவியை பார்ப்போம் மேம். சரி, என்னமோ பண்ணிக்கோங்க, எனக்கு கொஞ்சம் தூக்கமாக வருது, நான் தூங்குறேன். இந்த பீ பீரோவில் என்னமோ இருக்குது. ஏய் வெண்பா, இங்கே பாரு. இந்த நான்ட்டு என்னோட திங்ஸ் எல்லாமே இங்கே இருக்கான்னு சொல்லி செக் பண்ணும்போது ஏதோ இந்த மாதிரி ஒரு அட்டை கட்சி. நீங்கள் பாரு, என்னமோ எழுதிக்கு, to order food and snacks, to order food நம்பர்லாம் எழுதிருக்கு. ஏய், நம்ம ஃபுட் ஆர்டர் பண்ணி பார்க்கலாமா? ஏய் பேசாமல் இது ஃபஸ்ட்டு இங்கே என்ன இருக்குன்னு பார்க்கலாம், அதுக்கப்புறம் மேம்கிட்ட கேட்டு பண்ணலாமா வேணாமான்னு சொல்லி மேம்கிட்டே கேட்டுக்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு என்னது, டு ஆர்டர் ஃபுட். ஆர்டர் ஃபுட்டுக்கு என்ன நம்பர் போட்டுருக்கு? Okay, nine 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 four nines போட்டுருக்கு. ஓகே, இந்த டு ஆர்டர் ஸ்நாக்ஸ்க்கு என்ன நம்பர் போட்டிருக்காங்க? Okay, hundred thousand and one. Okay, இது ஓகே ஓகே. அந்த நம்பர் போட்டுக்கு அந்த நம்பரை நம்ம ஃபோன் பண்ணி காண்டாக்ட் பண்ணால் என்ன ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டான்னா வச்சுக்கோங்களேன், அப்படியே கொடுத்துருவாங்க. ஃபுட்டெல்லாம் சாப்பிட வேண்டாம், ஏன்னா இப்போ நம்ம கிளம்ப போகிறோம், அதனால் கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்கிற ஸ்நாக்ஸ் ஏதாவது எடுத்து சாப்பிட்லாம், ஆனால் கரெக்டாக வரும். மேம் வேறு இந்நேரமாக பட்டு தூங்கிட்டு இருக்காங்களே. ம் சரி சரி. என்னது இது? இதை பார்த்தா என்னோட அக்கா இருக்காங்களே. ஏய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியுமா, என்னோட அக்கா நைன்த் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறாங்க. இந்த நம்பரை பார்த்தா இந்த அக்கா என்கிட்ட சொல்லியிருக்காங்க, என்னமோ ரேஷ்னலோ இரேஷ்னலோ என்னமோ சொன்னாங்க, என்ன அப்படி தான் நினைக்கிறேன். இல்லைன்ட்டு என்ன தெரியும்? ஏய் என்னடி இது, நைன்த் ஸ்டாண்டர்ட் போர்ஷனில் கட்டு வந்துச்சுக்க. என் அக்கா சொல்லி கொடுத்தாங்க, இது ரேஷ்னல் நம்பராமா. டெர்மினேட்டர்னா என்ன தெரியுமா? அது வந்துட்டு எண்ட் ஆகுறது, இதுக்கப்புறம் ஒரு டெசிமல் வேல்யூ கூட வரல அப்படின்னா இது ரேஷ்னல் நம்பராமா. அதே சமயம் இது ரேஷ்னல் ரிப்பீட் கூட ஆகும், ஆனால் இரேஷ்னலில் டெர்மினேட்டும் ஆகாது, ரிப்பீட்டும் ஆகாதாமா. இங்கே பாரு, இது ரிப்பீட் கூட ஆகலை, டெர்மினேட்டை நிறுத்த கூட மாட்டேங்குது. ஸோ கண்டிப்பாக இது இரேஷ்னல் தான். ஓகே ஓகே, ஸ்நா ஃபுட்டுக்கு ரேஷ்னலு, ஸ்நாக்ஸ்க்கு இரேஷ்னலா? சூப்பராக இருக்குது. சரி இருங்கப்பா, நான் மேம் கிட்ட எழுப்பிடுறேன். நான் மேம் எழுப்புறேன் ஃபஸ்ட்டு. இருங்க, நான் மேம் எழுப்புறேன். Ma'am, excuse me ma'am. Ma'am, யார் மாடு எழுப்புறமா?
யாரு?
நான் எழுப்புனது வெண்பாவா? என்னம்மா விஷயம் சொல்லு, ஏதாவது ஹெல்ப் வேணுமா?
சொல்லுமா. மேம் அது ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுங்கள் மேம். சொன்னோம் மேம், ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்க. என்ன முக்கியமான விஷயம்? சரி வரேன் இரு. வெண்பா, எதுக்கா என்னை கூப்பிட்ட? ஆ, இது என்ன அட்டையில் என்னமோ எழுதிருக்கு. என்ன எழுதிருக்கு? To order food and snacks. Oh my god, இந்த ரெசார்ட்டில் ஃபுட் கோர்ட் ஃபெசிலிட்டி கூட இருக்கா? அது சரிதான். என்ன மேம் வாழ்க்கை நொழியோட பேரை சொன்னீங்க அப்படின்னா என்ன மேம்? ஒன்றும் இல்லை வெண்பா, ஒரு ஹோட்டலில் வந்துட்டு அவங்க ஃபுட்டு ஃபுட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் அப்படி கூட பண்ணுவாங்க. சில ரெசார்ட்டில் சரி, சில ஹோட்டலில் சரி, அவங்க வந்து அவங்க தான் வந்து ஃபுட்டு ஸ்நாக்ஸு இது எல்லாத்துக்குமே அரேஞ்ச் பண்ணுவாங்க கெஸ்ட் வந்த கெஸ்ட்டுக்கு, அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணதுக்காகவே. ஸோ இந்த ஹோட்டலில் நம்ம என்ன பண்ணுறாங்க போல இருக்கு. சரி, என்னமோ நம்பர் கொடுத்துருக்காங்களே. சரி, என்னோடய ஃபோன் வந்துட்டு இதோ இந்த பீரோவில் தான் இருக்குது, இந்த கபோர்டில் தான் இருக்குது. ஓகே, நான் எடுத்து தரேன், ஃபோன் பண்ணி பார்ப்போம். உங்கள் எல்லாத்துக்கும் என்ன வேணுமா? நான் வந்து இப்போ கால் பண்ணி பேச போகிறேன். ஓகே, ஃபுட்டுலாம் வேண்டாமா, ஹெவியாக இருக்கும். ஓகே, ஸ்நாக்ஸ் ஆர்டர் பண்ணுறேன். ஓகே ஓகே மேம். மேம் எனக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ஆர்டர் பண்ணிடுங்க மேம். மேம் எனக்கு coconut milk shake ma'am. Ma'am strawberry milk shake ma'am. Okay students இருங்க, நான் வந்து கால் பண்ணுறேன். ஓகே, என்ன நம்பர் எழுதியிருக்கு? ஓகே, கரெக்டாக தான் ஒன் என்டர் பண்ணிக்கோ. ஒரு நிமிஷம். ஹலோ, யார் அது? உங்களுக்கு எந்த இடத்துல சர்வீஸ் வேணும்? ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, நீங்கள் தான் வந்துட்டு கஸ்டமர் கேர்னு நினைக்கிறேன். ஸ்நாக்ஸ் ஆர்டர் பண்ணால் குட்டுவீங்களாமே? நீங்கள் வந்துட்டு நம்ம ரூமில் வந்துட்டு உள்ள கபோர்டில் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அட்டை இருந்துச்சு. அந்த அட்டையில் வந்துட்டு ஃபுட் ஆர்டர் பண்ணதுக்கு நம்பரு, ஸ்நாக்ஸ் ஆர்டர் பண்ணதுக்கு நம்பர் எல்லாமே நீங்கள் கொடுத்துருந்தீங்க. ஓகே, ஸோ என்ன ஸ்நாக்ஸ் ஆர்டர் பண்ணனாலும் கொடுத்துருவீங்களா? எஸ் மேம், நம்ம என்ன ஸ்நாக்ஸ் ஆர்டர் பண்ணனாலும் நம்ம கொடுத்துருவோம். ஓகே, சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன வேணும்? அதே சமயம் ரூம் நம்பரும் சொல்லிடுங்க. எஸ் மேம், ரூ ரூம் நம்பரும் சொல்லிடுறோம். இது வந்துட்டு ரூம் நம்பர் நை நைன் not ninety ஃபைவ்ல நம்ம இருக்கோம். ரூம் நம்பர் நைன்ட்டி ஃபைவ்ல இருக்கிறோம். ஓகே, இப்போ நான் வந்துட்டு ஆர்டர்ஸ் லிஸ்ட் பண்ணிடுறேன். ஒன்று வந்துட்டு strawberry milk shake, coconut milk shake, French fries. Next வந்துட்டு சில சில குழந்தைங்க வந்துட்டு என்ன சொல்கிற மில்க், காஃபி எல்லாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை நீங்கள் கொண்டு வர முடியுமா? எஸ் மேம், இதை கொண்டு வந்துடுவோம். Thank you so much ma'am. Thank you so much இது மாதிரி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணதுக்கு. இந்த மாதிரி நிறைய ஆர்டர்ஸ் வேணும்னா ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ப்ளேஸ் பண்ணுங்க. ஓகே, ஃபுட்டு, டின்னர், லன்ச்சு எல்லாமே நாங்கள் கொடுத்துருவோம். ஓகேங்க மேம், கண்டிப்பாக நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடுறோம். ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கம்மா, நான் வந்துட்டு ஆர்டர் பண்ணிட்டேன். ஓகே, அந்த ஆன்ட்டி வந்து வருவாங்க. அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் விளையாடுங்க, இல்லை பேசிட்டே இருங்க. ஓகே Okay ma'am. Okay, அதுக்கப்புறம் சாப்பிட்டோன்னே ரெஸ்ட் எடுக்கணுமா கொஞ்சம் நேரம், அப்புறம் கிளம்பணும், ஃப்ரெஷ்ஷப் ஆகணும், ரெடி ஆகணும். ஓகே ஓகே கிட்ட கொடுங்க.
Okay ma'am.
ஓகே, இது வந்துட்டு எங்கே இருக்கட்டும்னா இங்கே மேலேயே இருக்கட்டும், இங்கே மேலே வச்சிடுறேன். ஓகே ஓகே அட Reddy நீங்களா?
Ma'am.
வாங்க ரெட்டி வாங்க. நீங்கள் தான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்களா? வேற ஏதோ பொண்ணு பேசுமா இருந்துச்சு. ஆமாங்க மேத்ஸ் மேம், வேற ஏதோ பொண்ணு தான் பேசினாங்க. பட் ஆனால் வந்துட்டு டெலிவரி கொஞ்சம் ஹியூஜாக இருக்கிறனால என்னையே அனுப்பிச்சிட்டாங்க. ஓகே, ஏன்னா அவங்களுக்கும் வேறு ரூ ரூம் வந்துட்டு டெலிவர் பண்ண வேண்டியதாக இருக்குது, சொன்னால்தான். ஓகே, என்ன பசங்களா, யாரோ ஒருத்தருக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கேட்டிருந்தீங்களாமே? ஆமாம், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கேட்டது மேம். ஆண்டி நான் தான் ஆண்டி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கேட்டது. ஓ, நீங்கள் தான் கேட்டிங்களா? இந்தாங்கம்மா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். ஓகேங்கம்மா, நீங்கள் வந்துட்டு யாரோ ஒருத்தவங்க ஸ்ட்ராபெரி மில்க்ஷேக் கேட்டீங்க. நான் தான் ஆண்டி. ஓகேம்மா, எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து யாரோ ஒருத்தவங்க வந்துட்டு கோகனட் கேட்டிருந்தீங்க. நான் தான் ஆண்டி. அடே ஜாலி, இதை குடிச்சிட்டே பண்ணி. என்னம்மா நீங்கள் ஃபாஸ்ட்டாக ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்லாம் முடிச்சிட்டிங்க போல். ஓகே, சில பேர் வந்துட்டு மில்க் காஃபிலாம் ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் அதுவும் சொல்லியிருந்தீங்களே மேத்ஸ் மேம், யாரோட மில்க் காஃபிலாம் கேட்டது? ஓ, இங்கே இருக்கிற மூணு ஸ்டூடெண்ட்ஸ் தான் மேம் கேட்டாங்க. ஓ, இங்கே இருக்கிற மூணு பசங்களா? ஓகே, அவங்களுக்கு மில்க் காஃபிலாம் ஊற்றி தந்துடுறேன். ஓகே, காஃபி கேட்டவங்களுக்கு நான் கொடுத்தது நீங்கள் குடிச்சிட்டீங்க. ஓகே, மில்க்கு கேட்டவங்களுக்கு ஊட்டுறேன். இந்த கெட்டில் தான் மில்க் இருக்குது. ஓகே ஓகே, யார் அடி இப்போ மில்க் கேட்டது? நான் மில்க் கேட்டேன் ஆண்டி. ஓகே, எட்டு கொடுத்துட்றேன் மில்க்.
இந்தாம்மா.
Thank you aunty. இப்போ நான் எட்டு குடிக்க போகிறேன். மேத்ஸ் மேம் நீங்களும் தானே கேட்டிருந்தீங்க. ஓகே, உங்களுக்கும் வந்துட்டு மில்க் வந்துட்டு கெட்டில் ஊட்டியாச்சு. ஓகே, நீங்களும் குடிச்சிக்கலாம் மில்க்கு. ஓகேங்க ma'am, thank you so much. சூப்பராக இருக்குது மேம் மில்க்கு. உங்களோட ரெசார்ட் தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு ma'am. Best terms of service. Okay, கண்டிப்பாக உங்களோட ரெசார்ட்டை பற்றி எல்லாத்துக்கும் சொல்கிறேன். அண்ட் ப்ளஸ் உங்களோட ஆப் வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருவேன். ஓகே ஓகேங்க ma'am, thank you so much. Okay, பசங்களுக்கு எல்லாமே சேவ் பண்ணுறது it's very good. And உங்களை மாதிரி நிறைய ஹியூஜ் கஸ்டமர்ஸ் எல்லாமே நம்ம ரிசார்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே பெரிய thanks. Okay, உங்களை மாதிரியே வந்துட்டு உங்களோட ஸ்கூலோட கஸ்டடிலேயே வந்துட்டு சில பேர் வந்துட்டு ஸ்நாக்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் கொடுக்கணும். Okay, come on students, cherish the moment. நீங்கள் வந்துட்டு கிளம்ப போகிறீங்களாமே எங்கேயோ? ஓகே, நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்து கிளம்புங்க. ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கு ஆண்டி. ஓகேம்மா, it's time for me to go.